இன்றைய ராசி பலன்கள் 19-3-2025 புதன்கிழமை. மேசம் நன்மை, ரிஷபம் மேன்மை, மிதுனம் நேர்மை, கடகம் லாபம், சிம்மம் களிம்பு, கன்னி சுகம், துலாம் பயம், விருச்சிகம் போட்டி, தனுசு பாராட்டு, மகரம் பணிவு, கும்பம் தெளிவு, மீனம் அன்பு. இந்த ராசிகளெல்லாம் நம்ம எந்தெந்த நட்சத்திரங்களில் இருக்குது அப்படின்னு எவ்வளோ ஸ்டார் கொடுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு காரியங்களுக்கும் நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. இப்போது மேசம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடல் நலம் பார்த்திங்கன்னா 4 ஸ்டார் கொடுக்கலாம். அவங்களுடைய வேலை காரியங்களுக்கு 1 ஸ்டார் கொடுக்கலாம். குடும்பங்களுக்கு 4 ஸ்டார் கொடுக்கலாம். செல்வம் சம்பந்தமானதுக்கு 5 ஸ்டார் கொடுக்கலாம். மன வாழ்க்கை 1 ஸ்டார் கொடுக்கலாம். ரிஷபம் உடல்நலத்துக்கு 3 ஸ்டார் கொடுக்கலாம். வேலைக்கு 3 ஸ்டார், குடும்பத்துக்கு 1 ஸ்டார், செல்வத்துக்கு 5 ஸ்டார், மன வாழ்க்கை 5 ஸ்டார். மிதுனம் உடல்நலம் 5 ஸ்டார், வேலை 3 ஸ்டார், குடும்பம் 5 ஸ்டார், செல்வம் 4 ஸ்டார், மன வாழ்க்கை 4 ஸ்டார். கடகம் உடல்நலம் 5 ஸ்டார், வேலை 5 ஸ்டார், குடும்பம் 1 ஸ்டார், செல்வம் 1 ஸ்டார், மன வாழ்க்கை 1 ஸ்டார். சிம்மம் உடல்நலம் 5 ஸ்டார், வேலை 3 ஸ்டார், குடும்பம் 5 ஸ்டார், செல்வம் 2 ஸ்டார், மன வாழ்க்கை 2 ஸ்டார். கன்னி உடல்நலம் 4 ஸ்டார், வேலை 1 ஸ்டார், குடும்பம் 5 ஸ்டார், செல்வம் 5 ஸ்டார், மன வாழ்க்கை 3 ஸ்டார். துலாம் ராசிக்காரருக்கு உடல்நலம் 5 ஸ்டார், வேலை 5 ஸ்டார், குடும்பம் 5 ஸ்டார், செல்வம் 5 ஸ்டார், மன வாழ்க்கை 3 ஸ்டார். விருச்சகம் உடல்நலம் 1 ஸ்டார், வேலை 3 ஸ்டார், குடும்பம் 5 ஸ்டார், செல்வம் 4 ஸ்டார், மன வாழ்க்கை 5 ஸ்டார். தனுசு உடல்நலம் 2 ஸ்டார், வேலை 1 ஸ்டார், குடும்பம் 5 ஸ்டார், செல்வம் 3 ஸ்டார், மன வாழ்க்கை 5 ஸ்டார். மகரம் உடல்நலம் 3 ஸ்டார், வேலை 2 ஸ்டார், குடும்பம் 1 ஸ்டார், செல்வம் 2 ஸ்டார், மன வாழ்க்கை 5 ஸ்டார். கும்பம் உடல்நலம் 1 ஸ்டார், வேலை 4 ஸ்டார், குடும்பம் 1 ஸ்டார், செல்வம் 5 ஸ்டார், மன வாழ்க்கை 5 ஸ்டார். மிதுனம் உடல்நலம் 5 ஸ்டார், வேலை 5 ஸ்டார், குடும்பம் 1 ஸ்டார், வேலை செல்வம் 1 ஸ்டார், மன வாழ்க்கை 1 ஸ்டார்.